ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நல்லதே நடக்கலைன்னு நினைக்கிறீங்களா? எப்போ தான் என் வாழ்க்கையில் ஒரு நன்மையை நான் காண்பேன் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களா? எங்கங்க வயசு தாங்க ஆகுது, ஒரு நன்மையும் நடக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக தாங்க வேதத்தில் ஒரு வசனம் போட்டிருக்குது. நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகும் அப்படின்னு சொல்றாரு. ஆமாங்க, ஆண்டவர் தாங்க உங்களை நன்மையினால் திருப்தியாக்க முடியும். சரிங்க, என்ன நன்மையினால திருப்தியாக்கணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இதுக்கு தாங்க வேதத்தில் ஒரு வசனம் போட்டிருக்கு. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரியங்களையும் மறவாதே அப்படின்னு சொல்லியிருக்குது. ஆமாங்க, கடவுள் நமக்கு இதுவரைக்கும் செய்த நன்மைகளை நாம் மறவாமல் நினச்ச நன்றி சொன்னோம் அப்படின்னாலே நமக்கு இனி வர்ற நாட்களில் ஆண்டவர் நம்மளை நன்மையினால் நடத்தலாம், நடத்துவார். சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட இருக்கிற பெரிய மைனஸ் என்ன தெரியுமா? நம்மக்கிட்ட இருக்கிற எவ்வளவோ நல்ல விஷயங்களை நாம் பார்க்குறதே கிடையாது. அதுக்கு பதிலாக நம்மக்கிட்ட இல்லாத மற்றவங்கக்கிட்ட எது நம்மளை விட பெஸ்ட்டாக இருக்கோ அதை குறித்து பார்த்தே நம்ம கவலைப்பட்டுட்டு என் வாழ்க்கையில் இது நல்லதாக இல்லை, என்கிட்ட இது நல்லதாக இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளை நாமே ஏமாற்றிட்டுருக்குறோம். இனி அந்த குணம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா கர்த்தர் நமக்கு நிறைய நன்மைகளை செய்திருக்கிறாரு. முதல்ல நமக்கு ஏற்கனவே செய்த நன்மைகளை நினச்சி ஆண்டவருக்கு மறக்காமல் நன்றி சொல்ல பழகுவோம். அப்படி நம்ம சொ சொன்னோம் அப்படின்னாலே நீங்கள் என்ன நன்மைக்காக எதிர்பார்த்துட்ருக்கீங்களோ அல்லது நீங்கள் எதிர்பார்க்காத நன்மையை கூட ஆண்டவர் உங்களுக்கு பூர்த்தியாக கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அதனால தான் சொல்கிறாரு, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமாய் உன் வயதை திரும்ப வாழ வயது போல் ஆக்குவேன் அப்படின்னு சொல்கிறார். ஆமாங்க, வயசாயிடுச்சே, இனி நன்மை வந்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு மட்டும் ஒருபோதும் கவலைப்படாதீங்க. ஏன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, கழுகுக்கு எப்படி புது பலன் வந்துச்சோ அதே மாதிரி வயசானா கூட உங்களுடைய இளம் வயசில் எப்படி நீங்கள் பலத்தோடு இருந்தீங்களோ அந்த அளவுக்கு பலத்தோடு இருக்க வைக்க ஆண்டவரால் முடியும். அது மட்டும் இல்லை, நன்மையை உங்களால் அனுபவிக்க வைக்கவும் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.